பிக் பாஸ் வீட்டில் நடந்த ரெண்டு சிறப்பான சம்பவங்களை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல் சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டன் ஏரியால பார்வதியும் சபரியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் யோகாசனம் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சோஃபால கனியும் விக்ரமும் உட்காந்துருப்பாங்க. எப்பவுமே பார்வதி தான் எல்லாமே தனக்கே தெரியும் அப்படின்ற பாணியில பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கும்போது, ஏய் சபரி இதெல்லாம் வேஸ்ட் சபரி, நல்ல காலை தூக்கி டிக்கிலே ஒண்ணு விடணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முறை வந்து சபரியை அடிப்பாங்க. சபரி சொல்வாரு, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பின்னாடி திரும்பி நிற்கும் போது எட்டி ஒரு விடு விடுவாரு பாருங்க. அவங்க அப்படியே குப்புற அடிச்சு விழுந்துருவாங்க. அந்த இடத்துல சபரியே வந்து அதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஏன்னா நம்ம லைட்டா தான் விடுறோம், பார்வதி அப்படியே நின்னுடுவாங்கன்னு தான் நினைச்சாரு தவிர்த்து பார்வதி அப்படியே போய் குப்புற விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர் எதிர்பார்க்கல. கமல் சார் சொல்லுவார் இல்லையா, எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த சம்பவம் ஒண்ணு நடந்தது. வெளியே இருந்து பாக்குற நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு அது நல்ல காமெடியா தான் தெரிஞ்சது. கவுண்டமணி எப்படி செந்தில் அடிக்கும் போது செந்தில் எப்படி போய் விழுவாரோ அதே மாதிரிதான் பார்வதி அந்த இடத்துல விழுந்தாங்க. அந்த இடத்துல சபரி பதறி போயிட்டாரு, ஐயோ இப்படி விழுந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் எழுப்புறாரு. பார்வதி சொல்றாங்க, டேய் எப்ப பார்த்தாலும் என்ன அடிக்கிறதே நீதான்டா அப்படின்ட்டு. ஏன்னா ஏற்கனவே கண் அடிபட்டதும் சபரியால தான், இப்ப இவங்க குப்புற விழுந்ததும் சபரியால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற புலம்பிட்டு இருக்காங்க. கனி வந்து பதறி போய் எழுந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா விக்ரம் வந்து சிரிப்பு அடக்க முடியாம சோஃபாலே வாய் மூடி சிரிச்சிட்டு இருக்காரு. உங்களை எத்தனை பேருக்கு இந்த சீனை பார்த்து டக்குன்னு சிரிச்சிங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இது சிரிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க விழுந்தது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கு. ஆனா இவ்வளோ விஷயம் நடந்தும் அந்த இடத்துல பார்வதி அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல பாருங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா மட்டும் இருந்தாங்கன்னா இதை ஊதி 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 பெருசாக்கிருப்பாங்க. பார்வதி கிட்ட அது வந்து பாராட்டணும். ஏன்னா அந்த தலை டாஸ்க்லயும் அவங்களுக்கு கண்ணுல எப்படி அடிபடுது, அந்த கண்ணுல அடிபட்டாலும் அது ஒரு இதுவா எடுத்துக்கிட்டு அவங்க விளையாடினாங்க. அதே மாதிரி இந்த இடத்துலயும் என்னதான் ஒரு ஜாலியா பண்ணாலும் ஒரு அடிபட்டுருச்சுன்னா அந்த ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை வெளிக்காட்டாம அவங்க பண்ணது ரொம்ப நல்லாவே இருந்தது பாக்குறதுக்கு. இந்த விஷயத்துல நான் பார்வதியை கண்டிப்பா பாராட்டுறேன். ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இடத்துலயும் சாண்ட்ரா யாரையுமே மதிக்காம தான் பேசிட்டு இருப்பாங்க. யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியா பதில் சொல்ல மாட்டாங்க. நேரா கானா வினோத் வந்து நீங்க பண்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா இவன் நம்மளையே இப்படி எதிர்த்து பேசுறானேன்னு சொல்லிட்டு வேணும்னே கானா வினோத் முன்னாடி ரெண்டு காலை செருப்போடு எடுத்து இப்படி ஆட்டினாங்களா, உடனே கானா வினோத்தும் ஏன் உன் காலில் மட்டும் தான் செருப்பு இருக்கா, ஏன் காலில் செருப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் மேல காலை தூக்கி போட்டு செருப்பு ஆட்டினா இருப்பாங்க. உண்மையான அந்த சீன் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆனா அவங்க உள்ள பண்ணும்போது அவங்களுக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது, வெளியேந்து வந்து பார்த்தாதான் தெரியும். நம்ம படையப்பா பிஜிஎம் போட்டு நீலாம்பரியும் ஆஹ் படையப்பாவும் அந்த சீன்ல வரக்கூடிய அந்த இது வந்து பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப மாசா இருந்தது. நிறைய பேர் ரசிச்சு பார்த்தாங்க, நானும் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன். உங்களுக்கு அந்த சீன் பிடிச்சிருந்ததா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெண்டு சம்பவமுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பிக் பாஸ் வீட்ல யாருக்குமே அழறதுக்கு சொல்லி தரவே வேணாம். பெண்கள்ல இருந்து ஆண்கள் வரைக்கும் அழணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா கண்ணுல தார தாரையா தண்ணி கொட்டும். சப்போஸ் தண்ணியே கொட்டலனா கூட நான் அழறேன் அழறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதை பதிவு பண்ணிடுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாண்ட்ராக்கு தான்.
சாண்ட்ரா என்ன நீங்க அழுதா மட்டும்தான் கண்ணுல தண்ணி வருமா, நான் அழுதா கண்ணுல தண்ணி வராதா அப்படின்னு சொல்லிட்டு கனியும் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணமே சாண்ட்ரா தான். ஒரு வேலையை செய்ய சொன்னா அந்த வேலையை செய்யாம இழுத்தடிச்சதுனால சே இந்த வேலை கூட செய்ய மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது சீ அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க கனி. அதை ஒரு பெரிய குத்தமா எடுத்துக்கிட்டு எல்லார்கிட்டையும் அதையே குறை சொல்ற மாதிரி பேசணும்னு இவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. நான் தப்பா எதுவுமே சொல்லவே இல்லையே, அவங்க வேலை செய்யறது கஷ்டப்படுறாங்க, இந்த வேலைலாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு தானே சீன்னு ஒரு வார்த்தை சொன்னா அதை இப்படி எடுத்து பேசுறாங்க, இது எதுக்காக பேசுறாங்க, இப்படி பேசி சிம்பத்தி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுதாதான் நம்மளை எல்லாரும் நோட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயுதத்தையே எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. சாண்ட்ரா சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து பொய் தான். திவ்யாவை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா நான் சொல்லிடுவேன், ஆனா ரம்யா இங்க இல்ல, ஏன்னா அவ சொல்லும் போது ரம்யா தான் இங்க இருந்தா, ரம்யா மட்டும் இருந்தேன்னா இப்ப நான் அதை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிருந்தாங்க நிறைய இடத்துல. வெளியே ரம்யாவை பேட்டி எடுக்கும்போது இந்த கொஸ்டினை வந்து கேட்டாங்க. சாண்ட்ரா எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணியிருந்தாங்க, திவ்யா வந்து ஏதோ இது பண்ணும்போது நீங்க அந்த இடத்துல இருந்தா அதை கண்டிப்பா சொல்லியிருப்பேன் அப்படின்ட்டு, அப்ப ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரம்யா வெளிப்படையா சொல்லிட்டாங்க, அது மாதிரிலாம் எதுவுமே நடக்கலைங்க, திவ்யா மேல இருக்க கோவத்தினால்தான் அவங்க அப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு. இப்போ வியானாவை புடிச்சுக்கிட்டாங்க. வியானா மட்டும் இருந்தானா எனக்கு சப்போர்ட் பண்ணிருப்பா. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்ப யாரு இருக்காங்களோ அவங்கள ஒருத்தர் கூட சப்போர்ட் கூப்பிட மாட்டாங்க. யாரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்களோ அவங்கள ஒவ்வொரு வாட்டியும் சப்போர்ட் கூப்பிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, நம்ம அழுது இப்படி எல்லாத்துக்குமே வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பண்ணா மக்கள் நமக்கு நிறைய ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க யார் யாரெல்லாம் நோட் பண்ணி சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போய் சேரும், இவங்க டவுனா தான் ஆவாங்க அப்படின்றத மறந்துடுறாங்க. பிக் பாஸ்லாம் முடிஞ்சுட்டு இவங்க இந்த போய் ஷோவை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க பண்ணது எவ்வளவு அசிங்கமா இருக்கும் அப்படின்றது அப்பதான் அவங்களுக்கு தெரியும். எப்பவுமே பிக் பாஸ் வீட்டுல ஏஞ்சல் டெவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வைப்பாங்க. அந்த டாஸ்க் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மின்னால் யாரெல்லாம் ஏஞ்சலா இருக்காங்களோ மறுநாள் வந்து அவங்க டெவிலா மாறிடுவாங்க, டெவிலா இருக்கவங்களாம் ஏஞ்சலா மாறிடுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. போன சீசன்ல கூட ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வாரம் அந்த டாஸ்க் தான் வைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில பிக் பாஸ் அந்த டாஸ்க் கிடையாது, டான்ஸ் மாரத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று சொல்லியிருந்தாரு. இந்த டாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு டீமா பிரிய போறீங்க, நீங்களும் செலக்ட் பண்ண போறதில்ல, நானும் செலக்ட் பண்ண போறதில்ல. பாக்ஸ்ல இருந்து ஒரு சீட் எடுத்தீங்கன்னா எந்தெந்த நம்பர்லாம் ஒன்னா வருதோ அவங்களாம் ஒரே டீம் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பாராத விதமா பாருங்க, திவ்யா, சாண்ட்ரா, வினோத், அமித் இவங்க நாலு பேர் ஒரு டீமு, கம்ருதீன் பார்வதி சேர்ந்த மாதிரி ஒரு டீம், எதிர்பாராம அவங்க எடுத்த நம்பர்ல வந்த டீம் தான். இது மாதிரி ஒரு மூணு டீமை பிரிச்சு நீங்க வந்து கடிகாரம் மாதிரி மினிட்ஸை வந்து கனெக்ட் பண்ணிட்டே வந்து எவ்வளோ டைம் சொல்றோமோ அதுல யார் கரெக்டா முடிச்சு வந்து பெல் அடிக்கிறீங்களோ அவங்க வந்து டான்ஸ் இது பண்ணலாம். இந்த டாஸ்க்ல யார் ஜெயிக்கிறீங்களோ, அதாவது எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீம்ல இருந்து ஒருத்தரோட வீட்டு மெம்பர்ஸ் மட்டும், ஏன்னா அடுத்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க்னு சொல்லிட்டாங்க, அதுல வரக்கூடிய வீட்டு மெம்பர்ஸை ஒரு நாள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் உங்க கூட தங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி எந்த டீம் ஜெயிக்குதோ அவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், தலை போட்டிலையும் அவங்க கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாஸ்க்கை எல்லாருமே ரொம்ப சின்சியரா தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்துல இருக்கவங்க அவங்க கூட ஒரு நாள் இங்க வீட்டுல தங்குறாங்க அப்படின்னும் பொழுது அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதனால எல்லாருமே சின்சியரா தான் விளையாடுவாங்க. இந்த டாஸ்கை சாண்ட்ரா கூட திவ்யா சேர்ந்து விளையாடும் பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் விட்டு தான் வருவாங்க. ஏன்னா சாண்ட்ரா முழு இதுவா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சு நம்ம வீட்டுல இருக்கவங்கள இருபத்தி நாலு மணி நேரம் இங்க தங்க வைக்கணும் அப்படின்ற பிளானை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்ட்ரா டீம் ஜெயிக்காம இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா சாண்ட்ரா டீம் ஜெயிச்சுது அப்படின்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் வரதுக்கு அவங்க இன்னும் எவ்வளவு நல்லா பண்ணுவாங்க தெரியுங்களா? ஆனா இந்த டான்ஸ் டாஸ்க்கு கூட பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முன்ன தனித்தனியா ஒவ்வொரு நபருக்கு ஒவ்வொரு பாடல் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஆனா இதுல அப்படி கிடையாது, குரூப் குரூப்பா தான் விளையாட வைக்கிறாங்க. இதுவும் பாக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு. இந்த டாஸ்க் டான்ஸ்க்கு டாஸ்க்ல எந்த டீம் ஜெயிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சாண்ட்ரா இப்ப விளையாடிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஆட்டம் சுத்தமா நல்லாவே இல்லை. ஏன்னா ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட தேவையில்லாம குறை சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமா விக்ரம் என்னை பார்த்து சிரிக்கிறது கொஞ்சம் தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்றது உண்மையிலுமே பாக்கிறதுக்கு நல்லாவே இல்லை. திவ்யாவை பத்தி இப்ப தேவையில்லாத விஷயத்த ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சிறைக்கு போகும்பொழுது எனக்கு சிறைக்கு போகணுன்ற எண்ணமே இல்லை, நீ என் கூட வா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னதுனால தான் நான் சிறைக்கு போனேன். அவளுக்கு உண்மையாலுமே தலை வலிக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் நானும் பிரஜனும் அவளுக்கு துணையா இருந்தோம். கடைசியில பார்த்தா க- காலையில வரைக்கும் அவன் மாத்திரையே போடல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழியுமே தூக்கி திவ்யா மேலதான் போடுறாங்க. திவ்யா பண்ணாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா திவ்யாவும் சேர்ந்துதான் இதுல பண்ணிருப்பாங்க. ஆனா பழிய இப்ப ஃபுல்லாவே திவ்யா மேலதான் சாண்ட்ரா போட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா இவங்க தனித்தனியா கூப்பிட்டு பேசுற விஷயம் ஒருவேளை திவ்யா காதுக்கு போச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பா திவ்யா சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா தப்பு அவங்க மட்டும் பண்ணிருந்தா ஐயோ இவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு தோணும். ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண தப்ப அவங்க மேல மட்டும் பழி போட்டாங்க அப்படின்றது காதுக்கு போச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க திருப்பி கேள்வி கேட்கக்கூடிய ஆள் தான். அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கும்போது செஞ்ச தப்ப இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க மேலேயே எல்லா பழியும் தூக்கி போடும்போது இவங்க நல்லவங்களாயிடுவாங்களா? இதுல வேற விஜய் சேதுபதி வேற துணைக்கு கூப்பிட்டுக்கிறாங்க. அப்பவே விஜய் சேதுபதி அண்ணா சொன்னாரு, அவங்கதான் உன்னை வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க, உன்னை ஒண்ணுமே தெரியாம இருக்கே அப்படின்ட்டு. எனக்கு அது அப்ப புரியல, இப்பதான் புரியுது அப்படின்றாங்க. நாங்க தான் பாத்துட்டு இருக்கோமே சாண்ட்ரா, வாரமெல்லாம் நீங்க எப்படி இருக்கீங்க, வீக்கெண்ட் வந்தா நீங்க எப்படி மாடுறீங்க அப்படின்னுட்டு. சாண்ட்ரா நினைச்சிருப்பாங்க, போன வாரம் ஃபுல்லா இந்த பார்வதியும் கமருதீனும் பத்தியுமே பேசி பேசி எல்லாரும் நம்மளை மறந்துட்டு இருப்பாங்க. இந்த வாரம் யாரும் நம்மளை மறக்க கூடாது, ஓட்டெல்லாம் நம்ம கரெக்டா போடணும் அப்படின்றதுக்காகவே இது மாதிரி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்து விளையாடும் பொழுது பண்ண விஷயங்களை இப்ப சண்டை போட்டதுக்கு அப்புறமா இவங்க எல்லா பழியும் திவ்யா மேல போடுறது கரெக்ட் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.